வாரண்ட் பாலா எழுதிய நீதியைத்தேடி தொகுப்பில் குற்ற விசாரணைகள் புத்தகத்திலிருந்து. பாடம் 35. காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்வது எப்படி? பொதுவாக நீங்கள் குற்றம் தொடர்பான புகாரை காவல் நிலையத்தில்தான் கொடுக்க வேண்டும் என நினைப்பீர்கள். உண்மை அதுவல்ல. காவல் நிலையத்தில் மட்டுமேதான் புகாரை கொடுக்க வேண்டும் என்று சட்டமும் விதியும் சொல்லவில்லை. இருப்பினும் காவல்துறையில் புகாரை பதிவு செய்வது எப்படி கொடுப்பது என்பதையும் தெரிந்து வைத்திருப்பது நல்லது. காவல் நிலையத்திற்கு மட்டுமல்லாது நீங்கள் எந்த மனுவை யாருக்கு எழுதினாலும் சட்ட பிரிவுகள் போட்டு எழுதினால் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க என்பதை சட்ட விளக்கத்தோட புரிஞ்சுகிட்டு மனுவை பெறுகிறவர்களும் அதற்கு தக்கவாறு செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டப்பிரிவை குறிப்பிட்டு எழுதுவது. இது சட்டப்படி முறையானதும் கூட. காவல் நிலையத்துக்கு புகார் எழுதும் போது இது போன்ற சட்டப்பிரிவுகளை எழுதினீர்கள் என்றால் அவங்க உண்மையிலேயே சந்தோஷம்தானே படணும். ஆனா அவங்களோ அப்படி ஒரு கோபத்துக்கு உள்ளாகிடுவாங்க. போலீஸ்கிட்ட மட்டும் யாரும் சட்டம் பேசக்கூடாது என்று எந்த சட்டம் சொல்கிறது என்று நானும் இதுவரைக்கும் தேடிக்கிட்டேதான் இருக்கிறேன். ஆனாலும் கிடைத்த பாடில்லை. இருந்தால்தானே கிடைப்பதற்கு. அவங்க கோபத்துக்கு என்ன காரணம் என்றால், நீங்க அவங்களுக்கு சட்டம் சொல்லிக் கொடுக்க, அதை அவங்க படிக்க, அப்புறம் சட்டப்படி நடக்க ஆரம்பித்து நல்லவங்களா மாறி வித்தியாசமான ஆளா ஆயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயம்தான். என்னோட நண்பர் ஒருவருக்கு மகாத்மா காந்தியின் சுயசரிதையான சத்திய சோதனை கொடுத்து படிக்க சொன்னேன். ஐயோ வேண்டவே வேண்டாம் இந்த வம்பு, இதை படிக்க போய் அப்புறம் அதுபடி நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டா அப்புறம் என்னோட குணத்தன்மையே மாறி போயிடும் அப்படின்னு வாங்க மறுத்துவிட்டார். நான் அவருக்கு புத்தகம் எதற்காக கொடுக்கிறேன் என்பது போலீஸ்காரங்களைப் போலவே அவருக்கும் தெரிஞ்சி பேச்சு அப்படின்னு தானே. தொகுப்பு Genius Law Academy.